என் அன்பு tamil சொந்தங்களே, மூலிகை பாசறை சேர்ந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்க்கும்பொழுது நம்ம உடம்புல முக்கியமான வா வழி எதுன்னு பார்க்கும்போது வாய் தான். ஏன்னா வாய் மூலயமா அநேக கிருமிகள் உள்ளே போகிறதுக்கு வாய் இருக்கு இருக்குது, அநேக கிருமிகள் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பல் இருந்தால் தான் சொல்லு நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஏன்னா அந்த பல்லில் தான் அந்த நாக்கு பட்டு அந்த ஒலியை அந்த வார்த்தைகளை சொல்கிறனால நமக்கு வருதுன்னு சொல்லி பார்க்கணும். இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்க்கும்போது நிறைய பல்லில் பிரச்சனை. ஏன்னா சுட சுட டீ குடிக்கிறது, சுட சுட சாப்பிட்றது, குறிப்பாக சர்க்கரை சத்து இல்லை அல்லது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்க்கும்போது கார்போ மினரல் இருக்குது நிறைய வந்து பார்க்கும்போது தீமையான காரியங்கள், அதாவது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சொல்லுவாங்க. அதில் கூடிய அந்த என்சைமுகள், அதில் கூடிய தீமையான காரியம்லாம் பார்க்கும்போது பல் எனாமல் அதிகமாக பாதிக்கும்னு சொல்லி பார்க்கணும். குறிப்பாக இரவு நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டே மொபைல் பார்த்துட்டு அப்படியே தூங்கிறது, அப்போ அந்த உணவு துணுக்களில் பல்ல பாதிக்கும்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய இன்றைக்கி வந்து பார்க்கும்போது மார்க்கெட்டில் நிறைய பற்பசை பேஸ்ட்டு கிடைக்குன்னு சொல்லி பார்க்கணும். இதெல்லாம் நன்மை கொடுக்குதான்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கி நீங்கள் கூகுளில் போய் பேஸ்ட்டு அதோட சைடு எஃபெக்ட்னு போட்டு பாருங்கள், படித்து பார்த்தாவே உங்களுக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு அதில் எக்கச்சக்கமான பக்க விளைவுகள் உண்டு பண்ணுது. உள்ளார போய், அதாவது கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் உள்ளுக்குள்ளே போய் அநேக பிரச்சனைகள் உண்டு பண்ணுன்னு சொல்லி பார்க்குறோம். சரி, மூலிகை பற்பொடி விளக்கும் பொழுது அதை வந்து பார்க்கும் பொழுது பல் ஆட்டம் குணமாகலாம், பார்க்கும்போது பல்லில் வந்து ரத்தம் வர்றது குணமாகலாம், பல்லு கரையாக இருக்கிறது குணமாகலாம். சிலவங்க பார்க்கும்போது பல்லு ஈரிலேருந்து ரத்தம் வரும், அப்படியே கூட வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு செயில் மாதிரி வரும். பல்லில் எனாமல் சத்து, குறிப்பாக நம்மளோட உணவு மூலிமா நம்ம சாப்பிட்ற மூலிமா என்ன ஆகுன்னா எனாமல் சத்து, எனாமல் சிதைவு, பற்சிதைவுன்னு சொல்லுவாங்க. அந்த எனாமல் சிதைந்து போகும். நீங்கள் ஏதாவது வந்து பார்க்கும்போது கூலிங்காக சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ஜிவ்வுன்னு பல்லு பிடிச்சி இழுக்கும். அந்த மாதிரி இழுக்கும் பொழுது அந்த கடினமான பொருட்கள், குறிப்பாக அந்த முறுக்கு, தட்டுவடை இந்த மாதிரி சாப்பிடும்போது அப்படியே பல்லு கூசும். அந்த அளவுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். அப்புறம் பற்குழின்னு சொல்லுவாங்க. அது பல்லில் பார்த்தீங்கன்னா அப்படி குழி குழியாக இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது டென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் நான் டாக்டர்கிட்ட பல் குழியை அடைச்சிட்டு வருவீங்க. அது ஒரு குறிப்பிட்ட நாள் தான் அதுக்கு லைஃப் டைம். அப்புறம் நம்ம பல்லு வந்து கச்ச மச்ச கச்சம் பல்லு வளர்க்குறது, அந்த பேஸ்டோட கெமிக்கல் நம்ம சாப்பாடு சாப்பாட்டில் அது வெளியே வந்துச்சுன்னா அந்த பற்குழி பார்க்கும்போது இன்னும் பிரச்சனையாகும் சொல்லி பார்க்குறோம். இதுக்கு எல்லாமே இந்த பொறி அதில் சிலவங்க பார்க்கும்போது நிறைய பேருக்கு வாய் நாற்றமாக இருக்கும், பக்கத்தில் நின்று பேசும்போது கஷ்டமாக இருக்கும். என்னென்னு பார்க்கும்பொழுது வயிற்றுல அவங்களுக்கு குடலில் அல்சர் இருந்துச்சுன்னா அந்த வாய் நாற்றம் வரும். வாயில் கிருமி தொற்று இருந்தாக்கா இந்த பல் பிரச்சனைகள் வரும்னு சொல்லி பார்க்குறோம். சீக்கிரமாக பார்க்கும்போது பல்லுகளில் சொத்தைகள் இருக்கும். ஒரு சொத்தை வந்து அடுத்த பல்லுக்கு மாறும், பல்லு வலி தாங்கவே முடியாது. ஆனால் இதுக்கு ஒரு எளிமையான ஒரு அற்புதமான மூலிகை தைலம் ஒன்று இருக்குது. குறிப்பாக பார்க்கும்பொழுது குமிழி வேர் தைலம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஒரு இருபத்தோரு மூலிகையில் இது தயாரிக்கிறாங்க, தயாரிக்கப்படுதுன்னு பார்க்குறோம். எப்படின்னா குமிழி வேர் முக்கியமான ஒரு மூலிகை. அடுத்து பார்க்கும்போது கருவேலம் வேலை மரத்து பட்டன்னு சொல்லுவாங்க. அதாவது வே ஆளு மேலும் பல்லுக்கு உறுதினா அது வேம்பு சொல்லுவாங்க, கருவேலத்துடைய குச்சி சொல்லுவாங்க. அந்த கருவேல மரத்தோடைய வேரோட பட்டை அப்படி போ கொண்டு ஒரு இருபத்தோரு மூலிகைகளை கொண்டு ஒரு நல்லெண்ணெயில் காய்ச்சக்கூடிய ஒரு தைலம். இது எப்படின்னா ஆயில் புல்லிங்க மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே பல்லு விளக்காம ரெண்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வாயில் ஊற்றிட்டு நல்லா பல்ல நீங்கள் வந்து கொப்பளிக்கும் பொழுது முதல்ல வந்து பல்லில் இருக்கக்கூடிய வலி பிரச்சனை, பல் ஈரல் ரத்த கசிவு, இது சீல் வர்றது, பல்லில் வந்து அடியில் பல் ஈருக்கு அடியில் புற்றுநோய் வர நிறைய பேருக்கு ஆரம்ப கட்டமாக இருந்தால் இந்த தைலத்தை கொப்பளிக்கும் பொழுது மிக அற்புதமாக குணமாகும். எனாமல் போகிறது பல்லில் வந்து பார்க்கும்போது சிலவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு கண்ணாடி மாதிரி ஊடுருவ மாதிரி இருக்கும், அது மாதிரி வெள்ளரி போய் இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது. அதாவது ஒரு மாதிரி வெள்ளை கலரில் அந்த பக்கம் தெரிகிற மாதிரி அந்த எனாமல் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வரும்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக சர்க்கரை நோயால் ஏற்பட்ட குறி ஏற்பட்டு சர்க்கரையோட பாதிப்பு அதிகமாகி அந்த பல்லில் பார்க்கும்போது பற்சிதைவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஈரலை வந்து அப்படியே புண்ணு மாதிரியாகி லூஸ் ஆக ஆரம்பிக்கும், ஈர சிதைவுன்னு சொல்லுவாங்க. அதை அதை பார்க்கும்போது இந்த தைலத்தை கொப்பளிக்கும் பொழுது உங்களுக்கு அது மிக அற்புதமாக குணமாக சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பல்லுக்கு வாயில் இருக்கக்கூடிய நாற்றம், வாயில் இருக்கக்கூடிய புண்ணு, பல் சார்ந்த அனைத்து பிரச்சனையுமே, பல்லில் எவ்வளோ நோய் வந்தாலும் சரி, தந்தவாதம்னு சொல்லுவாங்க. அது பல்லில் அப்படி ஒரு மாதிரி அசிக்க முடியுங்க, இந்த இடத்துல அப்படியே வலிக்கும். அதாவது கடினமான பொருள், ஒரு மட்டன் அதிகமாக மெல்றீங்க, இல்லை ஏதாவது இல்லை ஒரு மாதிரி கடினமான பொருள் சாப்பிடும் போது இந்த இடத்துல ஜாயிண்டில் வலியாக இருக்கும். அது எல்லாமே குணமாக்கக்கூடிய மிக அற்புதமாக தான் குமிழி வேர் தைலம். இது வந்து வெளிப்புற வெளிப்புற பயன்பாடுன்னா வா உள்ளுக்கு குடிக்கக்கூடாது, உள்ளுக்கு போனாலும் எதுவுமே ஆகாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க ஒரு மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு தைலம். இது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பற்பிரச்சனை, எந்த பல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து காலையில் இருந்தால் பல் விளக்கத்துக்கு முன்னாடி நல்லா ஒரு ஒரு இருபது எம்எல் வாயில் ஊற்றிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயில் புல்லிங் பண்ணி கொப்பளிச்சு துப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச வரலும் மூலிகை பற்படி பயன்படுத்துங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்து இரவு நேரத்தில் படுக்கிறதுக்கு முன்பாக இந்த தைலத்தை ஆயில் புல்லிங் பண்ணி படிச்சுட்டு வெது வெதுப்பான சுடு தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு பல் எனாமல் பிரச்சனை, பல் ஆட்டம், பல் கூச்சம், பற்சிதைவு, பல்லில் குழி ஏற்படுறது, பல்லில் இருக்கிற சொத்தை, பல் அரணைன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே ஒரு கோடு கோடாக ஒரு மாதிரி அரிச்ச மாதிரியே இருக்கும். அது அந்த மாதிரி பல்லில் வந்து பார்க்கும்போது கண்ணாடி மாதிரி ஆகுது, பல்லில் சத்து, அதாவது தந்தம் வந்து தந்தன்னு சொல்லுவாங்க, தந்தவாத தாவன்னு சூரன்னு சொல்லிட்டு ஒரு சூரணம் இருக்குது. இது எல்லாமே பார்க்கும்பொழுது இந்த பற்களுக்கு மிக ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா பல் வந்து கடைசி வரலுமே நம்ம உணவு மென்று சாப்பிட்றதுக்கு ஏன்னா நூ நொறுங்க தின்பவன் நூறாண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அப்போ நொறுங்க திங்கிறதுக்கு பல் நம்ம உயிரோடு இருக்கிற வரலும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ பல்லோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறனால இந்த தைலத்தை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்தணும்னு சொல்லி பார்க்கணும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, எந்த பல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த தைலத்தை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி.